வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட குறுந்தகவலை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது, ஒருவருடைய வாழ்க்கை அவருக்கு பயன்படாமல் அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகம் பயன்படுதுன்னா அது எதனால், அது என்ன காரணத்தினால அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு பிரதானமாக என்ன விதி சொல்லப்படுகிறதுனா, லக்னத்திற்கு 12ஆம் இடத்ததிபதியும் லக்னாதிபதியும் தன்னுடைய வீடுகளை மாற்றிக்கொள்வது. அதாவது லக்னாதிபதி 12லையும் 12ஆம் இடத்ததிபதி லக்னத்திலையும் இருந்தாக்கா இது வந்து பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பரிவர்த்தனை பற்றி இவங்க ரெண்டு பேரும் அமரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயன்படுறதை விட அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக பயன்படுகிறது. இப்படிப்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பொது சேவைக்கு வரலாம், ஒரு அரசியலுக்கு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துறை, சித்தத்துறை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவங்க இறங்கி செயல்பட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு பயன்பட்டு அவங்க முக்தி அடைவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையிலே. நன்றி.